ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது 11/2/2025 முதல் 11/5/2025 வரைக்கும் 90 நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ 11/5/2025 குரு பயிற்சி வருகிறது. அது மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த 90 நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா 11/2/2025. அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் ஆதிபத்தியம், அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்து இப்போ 11/2/2025 வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் கடக ராசிக்கு கடக லக்னத்துக்கு 9 குடையவன், பாக்கியாதிபதி, யோகாதிபதினு கூட சொல்லணும். எல்லாம் பாக்கியாதிபதி இல்லையா? அவர் எங்கே இருந்தாலும் நல்லதே செய்வார். இந்த கடக லக்னத்துக்கு 6 குடையவனாக இருந்தாலும். ஆனாலும் இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு 11இல் இருந்தும் கடந்த காலங்கள் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வக்கரகதியில் இருந்தார். தர வேண்டியவர் தரவில்லை, லாபத்தை தர வேண்டியவர் 11இல் போய் உட்காந்தார் பாக்கியாதிபதி. லாபத்தை கொடுத்துருக்கணும், பெருத்த லாபத்தை கொடுத்துருக்கணும். ஆனால் பெருத்த அடியை கொடுத்துருக்கார். எதுலேயும் ஒன்றும் ஃபினான்ஷியல் ரீதியாக ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை, ஏமாற்றம் தான் மிஞ்சியது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த 90 நாள் அங்கே இருக்க போகிறார் குரு பகவான். நல்லது செய்வாரா அப்படின்னா 11இல் உட்காந்துருக்கார் பாக்கியாதிபதி. உங்களை பொறுத்தவரையிலையும் அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, அது கூட முடிய போகிற தருவாய். ஏன்னா உங்களுக்கு 29 மார்ச்சில் சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போது ஏப்ரல் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு அங்கே தான் இருக்கார் இல்லையா? அப்போது ஆரம்பத்தில் இப்போதைக்கு கொஞ்சம் அஷ்டமத்து சனி இருந்தாலும் அப்புறம் சனி விலகிய பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப உச்ச பலனை தருவார். இப்போவே நல்ல பலனை தருவார். இருந்தாலும் சனி பயிற்சி முழுதும் ஆனதுக்கு பிறகு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்கியாதிபதி போய் 9 குடையவன் 11இல் இருப்பது சிறப்பு. தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், தந்தை விட்டு சென்ற தொழில் உங்களுக்கு யோகமாக அமையும். அது லாபத்தை தேடித்தருமா? கண்டிப்பாக லாபத்தை தேடித்தரும். 11இல் குரு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, வயசானவங்க, நட்பு வட்டாரம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் 90 நாள் அங்கே தான் இருக்கார் மீனத்தில். அப்போ 11 குடையவனும் ஆயிடுறதால அப்போது காதல் வயப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நிலை. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு ரெண்டாவது திருமணத்திற்கான அமைப்பும் இருக்கிறது. அப்போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான காலமா அப்படின்னா யோகமான காலம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். அரசு ஊழியர்களுக்கு யோகமான காலம். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம்.
நினச்ச இடத்துக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாம். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இப்போ வீடு கட்ட, வீடு வாங்க, இல்லை கார் வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க, லோன் கிடைக்கணுமா கிடைக்கும். அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பிள்ளைகளுடைய உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி மிக சிறப்பாக அமையும். அஞ்சாம் இடம் சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். என்னதான் அஷ்டமத்து சனி இருந்தாலும் குரு ஏழாம் இடத்தை பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சலசலப்பு பிரச்சனைகள் அகன்று சகஜமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல். கூட்டுத் தொழில் செய்தவர்களுக்கு இதனால் வரைக்கும் கூட்டுத் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது, கூட்டாளிகளுக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்போ கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு மேன்மையான காலம். கூட்டாளிகளும் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களால் ஆதரவு நிச்சயமாக இருக்குது. டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவை தரும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். எதிரிகள் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி வெளிநாடு போக விரும்பும் நண்பர்கள் தாராளமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதமான நேரம். இல்லை வெளிநாட்டு கல்வி, இல்லை வெளிநாட்டில் உத்தியோகம் பார்க்கணும், இல்லை தொழில் பண்ணணும், தாராளமாக போங்க, நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான காலம். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது வாழ்க்கை துணை மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத்தொழில் சிறந்து விளங்கும். இந்த கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னதான் அஷ்டமத்து சனி இருந்தாலும் அது 29/3/2025 விலகிட போது 11/2/2000, அதாவது 11/5/2025 வரைக்கும் குரு இங்கே தான் இருக்க போகிறார். அப்போது ஏப்ரல் மே இந்த 2 மாத காலமும் நல்ல சிறப்பாக ரொம்ப ஃபுல் விங்கில் குரு செயல்பட்டு ஒரு பெரிய ஒரு நன்மையை தேடித் தருவார் என்று சொன்னால் மிகையாகாது.